கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை நேரத்திலே உங்கள் அனைவரையும் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நமது குளோரியஸ் சர்ச் ஆஃப் காட், தேவனுடைய மகிமையின் சபை, இந்த கொரட்டூர் ரயில் நிலையம் அருகில் இருக்கிறது. இந்த சபைக்கு சேர்கள், நாற்காலிகள், P A system, public addressing system, அந்த ஆம்பிளிஃபையர், மைக், ஸ்பீக்கர் பாக்ஸ் ஆகியவைகள் தேவைப்படுகிறது. அதை வாங்குவதற்கு கர்த்தர் உங்களுக்கு ஏவுதல் கொடுப்பாரானால் நீங்கள் மனம் வந்து இந்த சபைக்கு அந்த சேர்கள், நாற்காலிகள், அந்த P A system, amplifier, mics, speaker box ஆகியவைகள் வாங்குவதற்கு நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளை நீங்கள் குளோரியஸ் சர்ச் ஆஃப் காட் வங்கி கணக்கு எனக்கு அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அல்லது என்னுடைய கூகுள் பே எண் nine double eight four one nine eight nine two zero. என்னுடைய கூகுள் பே எண் nine double eight four one nine eight nine two ஜீரோவுக்கு அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.